ஹீரோவை மாறுறாங்க நம்மளும் ஹீரோவை பண்ணணும் சொல்லி தேவையான திரும்பி ஒரு விஷ பிரச்சனை மாதிரி கொடுத்து அவங்க முடியவே முடியாதுன்னு சொல்கிறாங்க நகுலில் பெரிய போராட்டம் ஏக்கா ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டு முடிச்சாச்சு திரும்பி ஒரு விஷ பிரச்சனை இறங்க வேணான்னு சொல்லும்போது கேட்காம நான் பண்ணலாம் ஹீரோவை பண்ணணும் நான் இந்த கேட்டு ரொம்ப இன்னசென்ட் அதனால தான் வந்து இந்த உங்களை கல்யாணம் பண்ணாங்க விவரமான இருந்திருந்தேன்னா வேறு யாரும் கிளம்பிட்டு போயிருப்பாங்க இல்லை சொல்லிவிட்டேன் லவ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணாங்க பட் நீங்கள் என்னென்னா அவங்களுக்கு ஒரு ஃபோனை போட்டு பேசியிருக்காரு சந்தானே இவர் சீரியஸாக சந்தை நடிக்கிறது கூப்பிட்றான்னு சொல்லி இவர் ட்ரெஸ் எல்லாம் தூக்கி பொட்டி பொட்டி வச்சுட்டு சந்தானத்தை போய் பார்க்க போயிட்டார் சந்தானம் பார்த்தோன்னா நீங்கள் மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்ம நினைஞ்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் சார் நடிகை தேவியானி மிகப்பெரிய உச்ச நடிகையா இருந்தப்போ காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க நீங்க தேவயாணி மேடம் கூட ஒர்க் பண்ணிருக்கிறீங்க பல பேருக்கு பயங்கரமான ஷாக்கு சரி ஓகே அப்படி யாரை தான் திருமணம் பண்ணிக்கிட்டாருன்னு பார்க்கும் அவர் இப்போ கொடுக்குற இன்டர்வியூலாம் கேட்கும்போது நம்மளுக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது இங்கே யாருக்குமே நடிக்க தரலான்றாரு யாருக்கும் டைரக்ஷன் பண்ணத் தரலான்றாரு இப்படி இவரை செலக்ட் பண்ணாங்க தேவையானி தேவையான நம்பி நான் இல்லை அவங்க தான் என்ன நம்பி இருக்கிறாங்களாம் சொல்கிறாரே சார் நீங்கள் அவங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க நிஜமாக என்ன தான் சார் நான் நிஜகுமார் சொல்கிறது ரொம்ப ஹைலைட்டான காமெடி இதுதான் என்ன நம்பி தேவையான தேவையான நம்பி நான் இல்லைன்னு சொல்கிறது வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல ஒரு காமெடி இதாக எடுத்துக்கிறதா சீரியஸ் எதுவும் தெரியல பட் தேவையானி வந்து வெறி ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா ரொம்ப அருமையான ஒரு பொண்ணுங்க நான் வந்து என்னம்மா கண்ணுன்னு ஒரு படம் வந்து டிராவல் பண்ண கூட என்னுடைய மிகப்பெரிய நண்பர் சக்தி சதும்பரம் டைரக்ட் பண்ணது சத்யராஜ் ரஞ்சித் தேவையானி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்கிரிப்ட் லவ் மேட்ருக்கில் போகும் சத்யராஜ் நடிப்பு பட்டையை கிளப்பிட்டு போய் என்னம்மா கண்ணில் படம் சூப்பர் ஹிட் படம் இருபத்தி ரெண்டு நாள் உருவான படம் சார் அது ஏதம் பண்ணுது தேவயானி கதையை கேட்டுட்டு ஏன்னா தேவையானி சுற்றி தான் கதையை உருவாகிருக்கும் அப்போ தேவேரி வந்து ரொம்ப பீக்கில் இருக்காங்க உங்களுக்கு டேட்ஸே கிடையாது இந்த கதை சொன்ன உடனேயே பல்காக இருபது நாள் டேட்ஸ் கொடுத்தாங்க இருபத்தி ரெண்டு நாளில் படத்தை முடித்த சக்திசந்த படம் பிரமாதமான படம் சூப்பர் ஹெட் படம் அந்த படத்தில் எனக்கு வந்து நல்ல ஒரு அனுபவம் இருந்தது ரொம்ப அருமையான ஒரு ஒரு நடிகை நல்ல பொண்ணுன்னு சொல்லலாம் யார்கிட்டையும் அதிகமாக பேச மாட்டாங்க பிடிச்சதான ரொம்ப ரொம்ப அஃபெக்ஷனாக பேசக்கூடியவங்க அவ்வளோ ஒரு டோன் சார் அவங்க நம்ம மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவருடைய அந்த டோன் நீங்கள் கேட்டிருப்பீங்க இல்லையா அப்படி ஒரு மாதிரி மின்னுவாங்கன்ட்டு அந்த டோன் மாதிரி தான் தேவையனுடைய கலர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்கின் டோன் அப்படி இருக்கும் உள்ள அந்த நரம்பில் போகிற பிளட் எல்லாம் தெரியும் அவங்களுக்கு அவ்வளோ கீட் அவ்வளோ அழகு சிறந்த நடிகை அவங்க நிறைய படங்கள் ஃப்ரூப் பண்ணியிருக்காங்க காதல் கோட்டையெல்லாம் அவங்களுடைய சினிமா திருப்பி போட்ட படம் காதல் கோட்டை நிறையா படங்கள் எடுத்துகிட்டே இப்போ அழகிலாம் பார்த்தீங்கன்னா தங்கர் பச்சால பிரமாதமான ரோல் பண்ணியிருப்பாங்க இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் அவர் ஒரு படம் வந்து மலையாளத்தில் சூப்பர் ஒரு படம் தமிழில் ரீமேக் பண்ணுறாங்க ட டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்டு காமெடியில் ஒருத்தர் கலக்கியிருப்பார் அந்த கேரக்டருக்கு டைரக்டர் வந்து தேவையான ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்போ அந்த நடிகர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தேவையானலாம் ஃபிக்ஸ் பண்ண வேண்டாம் அவங்கெல்லாம் அந்த கேரக்ட் பண்ண முடியாது ஏன் கூட நடிக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு வேற ஒரு ஹீரோயினை போடுகின்றாங்க காரணம் கேட்டால் அந்த இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த ஒரு பீரியடுங்கிறதான் அப்புறம் தகவல் வருது இது கேட்டால் ஒரே ஒரேவர் சொன்னார் சார் நான் உங்களை ஹீரோவை கமிட் பண்ணிட்டேன் நீங்கள் வந்தால் நடிச்சுட்டு நீங்கள் போங்க இங்கே நான் டைரக்டர் இந்த ஸ்கிரிப்டுக்கு நான் தான் டிசைட் பண்ணணும் ஹீரோயின் இன் யாருங்கிறத நீங்கள் சொல்லக்கூடாது சார் நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னு போயிட்டார் ஏன்னா படம் மலையாளத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட் படம் தமிழில் உருவாகுது தமிழ்லேயும் பாக்ஸ் ஆஃபீஸிட்டு இந்த படம் அப்புறம் தேவனி தான் நடித்தாங்க அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு மிரண்டு போனாங்க அவரே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்கள் அதுக்கு பிறகு வந்தது ஒரு டாப் கேரளில் ரொம்ப உச்சத்தில் வந்துட்டுருக்காங்க அப்போ எல்லாத்தையும் வந்து ஒரு ஆக்சிடென்ட் விபத்துன்னு ஒன்று வந்து நடக்கும் பார்த்தீங்களா அப்படிதான் தேவனி அவர்கள் நடந்துன்னு நினைக்கிறேன் நானு அப்போ அப்போ டைரக்டர் நம்ம விக்ரமன் சார் வந்து ரொம்ப பீக்ல இருக்கார் சூரிய எல்லாம் பண்ணி தேவனிக்காவே ஒன்றும் படங்கள் சூரியவம்சம் சரத்குமார் நல்லா பண்ணியிருப்பார் பட் சூரியன் அந்த பியூட்டிஃபுல் கேரக்டர் அதுல வந்து நம்ம அஸ்டன் டைரக்டரா நம்ம ராஜகுமார்னு உள்ள வர்றாரு விக்ரம்ட்டு நடிச்சிருப்ப ஒரு சீன் கூட அவர் ரொம்ப அஞ்சாயிரம் படம் பண்ணியிருக்காரு காமெடி தான் இது குடும்பம் ஒரு ஹீரோ வேற பண்ணா பாருங்க சரி அப்புறம் பேசுவோம் அதில் வந்து இந்த விக்ரமன் கூட சேர்றார் டேரெக்டர் சேரார் பார்த்தோம்னா கொஞ்சம் துரு துருன்னு ஒரு மாதிரி பண்ணிட்டு போயர் காமெடி கலந்து ஒரு மாதிரி பண்ணிட்டே இருப்பார் பட் நல்ல ஒரு ஒரு மாதிரி ரொம்ப என்ன சொன்னால் பவர்ஃபுல்லாக ஓடிட்டே இருப்பான்னு வச்சுங்களேன் அப்போது தேவயானி கூட வந்து கொஞ்சம் நெருங்கி இந்த பழக ஆரம்பிக்கிறார் தேவயானி பீக்கில் இருக்காங்க டேட்ஸே கிடையாது இன்னைக்கு திரிஷா நயன்தாரா இருக்கிற மாதிரி அன்னைக்கு ரொம்ப டாப்ல இருந்தவங்க அவங்க டேட்டுக்காக வெயிட் பண்ணி ஹீரோ நடித்த படங்கள் நிறையவே இருக்குது உங்களுக்கு அப்போது அது பண்ணிகிட்டு இருக்கும்போது தேவன் கூட கொஞ்சம் நெருக்கத்தில் வந்து காஃபி சாப்பிட்லாம் டீ சாப்பிட்லாம் அது வேணுமா இது மாதிரி ஷார்ட் ரெடின்னு சொல்லி பல விஷயங்களும் ஃப்ரீயாக பேசிட்ருப்பாங்க இப்போ தேவன் அம்மா வந்து கூடவே இருப்பாங்க அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆச்சுங்க இவன் சம்மந்தம்லாம் வந்து வந்து பேசிட்டு போகிறாங்க விக்ரமனு கூப்பிட்டே சார் அந்த பையனை சொல்லி வைங்க சும்மா சம்மந்தம்லாம் ஷார்ட் ரெடினா நீங்கள் விடுங்க நான் கூப்பிட்டு வர்றேன் அனுப்பிச்சி வைக்கிறேன் வந்து டீ கூல் ட்ரிங்க் சாப்பிட்றா காஃபி சாப்பிட்றேன்னு கேட்டுருக்கு இதெல்லாம் தேவையான நாங்கள் நாங்கள் சொல்கிறேன் சார் நீங்கள் கொடுத்தா போகும்போது வைக்கிறவனுக்கு கூப்பிட்டு ராஜ்மூன்ட்டுட்டார் யோ ஷார்ட்னா மட்டும் கூப்பிட்டுவா நீ என்ன சும்மா சும்மா பேசிட்டு அதெல்லாம் தப்பு அது அப்படின்னு சொல்லி ஸ்டுடியோ அந்த இதை செட்லேயே வந்து ராஜ்குமார் கிடச்சிட்டாங்க டேரெக்ட்லாம் அப்போது இவர் என்ன சொன்னோம்னாலுமே இவர் போக்குள்ள தான் பண்ணிகிட்டே இருப்பார் திரும்பி திரும்பி வந்து இப்போ அதுக்குள்ளே கொஞ்சம் தேவனி அம்மாக்குலாம் எனக்கு பிடிக்காது கொஞ்சம் ராஜிகுமார் நான் அப்பறம் பிடிக்கல இப்போ அப்படியே போயிட்டு இருக்குது டக்குன்னு பார்த்தோம்னா ஒரு படம் வாய்ப்பு வந்து ராஜகுமாரனுக்கு வருது டேரக்டர் டைரக்டர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது விக்ரமனை சொன்னும் போது வந்து நிறைய நல்லா நான் விக்ரம் வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் கொடுக்குறேன் ஒரு டைரக்டர் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா எந்த அசிங்கார் ஒரு பல் சொல்கிறாட்டியே இருக்காது அப்போ அவர்கிட்ட வந்து ஒரு டைரக்டர் வராருக்கும் போது கதை கேட்டோடனே கதை பிடிச்சிட்டு கதை ஒரு வித்தியாசமான கதையானா அந்த கதையை சொன்னோன்னா உடனே அவர் ஓகே இதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க அப்போது அதை ஹீரோயாருங்கும் போது ஒன்று பார்த்திபன் ஒன்று அஜித்து அஜித் ஒரு கேமரி ரோலில் பண்ணியிருப்பாரு பியூட்டிஃபுல் ரோல் அது அப்போது ஹீரோயின் போது டக்குன்னு தேவையானி அப்படின்றாங்க இப்போ தேவணிக்கும் போது ப்ரொடியூசர் எல்லாம் ஓகே இது ஆனால் இங்கே என்ன டிஸ்டர்ப் பண்ணா எதுக்கு இவன் ஃபஸ்ட்டு தேவையான அம்மா அவங்களுக்குலாம் டிஸ்டர்பன்ஸ் ஏற்கனவே கச்ச பச்சமே லொல்லு பண்ணிட்டு இருப்பானே தேவையானிய ஃபஸ்ட்டு போடணும்னா அந்த கதை ரொம்ப அப்போது இந்த ஃபஸ்ட்டு படத்துக்கு யார் போது தேவையானியை போடலான்னு சொல்லி ராஜகுமார் லைக் பண்ணுறாரு அப்போது தேவேணி அம்மா வந்து அவங்களாம் போட்டு ஐயோ இவர் படத்துலலாம் போய் பண்ணிட்டுமா இவர் ஏற்கனவே ரூல் பண்ணிகிட்டு இருப்பார் ஒரு மாதிரி கர்ச்சல் பண்ணிட்டு சொல்லி டிசைட் பண்ணுறாங்க அப்போது ராஜகுமாரன் வந்து கொஞ்சம் அது ஸ்டாண்டர்ட் ரைட்டருக்கும் போதெல்லாம் பண்ணதுக்கு இந்த கதை அருமையான கதையுமா நீங்கள் கேளுங்கும்போது அந்த கதையை சொல்கிறாரு அப்போது தேவணி அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்குது கதை பிடிக்குது தேவேணி அவர்களுக்கும் கதை ரொம்ப அருமையாக பிடிச்சி ஓகே பண்ணுவோம் ராஜகுமாரன் அப்படின்ட்டாங்க அப்போ டேட் கொடுக்குறாங்க அந்த படம் உருவாகுது சூப்பர் டுபர் இட் படம் அது தமிழரசனுடைய பெஸ்ட்டு பிக்சர்னு கூட அந்த படம் அவார்டு வந்துச்சு நீ வருவாய் என்னன்னு ஒரு படம் சூப்பர் ஸ்கிரிப்ட் அது படம் வந்து ஹிட் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உடனே வந்து இன்னொரு படம் சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் தயாரிக்கிறாங்க போது அந்த படம் வந்து இந்த டைரக்ஷன்ல அப்போ ஹீரோயின் ஆகும்போது திரும்பிங்க தேவையானி தான் ஹீரோன்றாங்க தான் வந்து இடிக்குது ஏன் ஃபஸ்ட் படத்துக்கு நீ போட்ட கதை ஓகே நல்லா இருந்தது தேவயானி பண்ணாங்க படம் சூப்பர் இந்த பேசப்பட்டுச்சு ரெண்டாவது படத்துல நீ தேவையானிய பண்ணும்போது இல்லமா இந்த கதையும் இவங்களும் பேஸ் பண்ணி தான் எழுதியிருக்கேன் சொல்லி பார்த்தோம்னா அந்த படத்துல பார்த்தீங்கன்னா நடிகையவே தேவையானி பண்ணியிருப்பாங்க பேரு தேவையான வர இருக்கும் பேரு அப்போ தேவயானிக்கு ஜோடிய யாரை பண்ணலாம் போது நடிகர் விக்ரம் ஃபிக்ஸ் பண்றாங்க அப்புறம் அவங்க சரத்குமார் ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணாங்க நல்ல பவர்ஃபுல் ரோல் ஸோ அந்த கதையை பார்த்தீங்கன்னா சொல்லும் போது ஒரு மாதிரி சொன்னார் ராஜகுமார் சொன்னால் சூப்பர் நான் சூப்பர் குட் ஃபிலிம்ஸு கதை நல்லா இருந்தால் படமே பண்ணுவாங்க இப்போ சொன்ன விதம் ஒன்று ஒரு டேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கதையை சொல்லுவாங்க எடுக்கும்போது கொஞ்சம் மாறிடும் அப்படி தான் இன்றைக்கி இருக்கிற டேரக்டர் கூட நிறைய ஒரு கதையை சொல்லி வேற ஒரு டைம் டைமில் கொண்டு போகிறாங்க அன்னை சொன்ன கதையை ஒன்று பிடிச்சி போய் தான் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் ஓகே பண்ணாங்க எடுக்கும்போது வேற மாதிரி எடுத்தாங்க அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே தேவயானி அவர்களோட வந்து லவ் அவருக்கு ரொம்ப டீப்பாக சுவர ஆரம்பிச்சிருச்சு அப்போது சரத்குமார்லாம் பார்க்கும்போது சீன்லாம் பார்த்தா தேவயானி மேலேயே சீனை பண்ணிக்கிட்டே இருக்காரு நம்மளை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சுட்டு இருக்காரு காலையில் வந்து சங்காலம் எடுக்க முடியாது ஷாட்டை இப்போ நிறைய நாள் சரத்குமார்லாம் எந்திரிச்சு வச்சுக்கோங்க விக்ரம் கூட என்ன பண்ணி அப்படிங்கும்போது தேவானி சார் பூரா ஷாட் எடுத்துகிட்டு எடுப்போம் சார் அங்கே ஒரு ஹீரோ சரத்குமார் ரெண்டு ஹீரோவை வச்சுக்கிட்டு தேவையான மேலே ஷார்ட் பண்ணுவார் ஷார்ட் எடுத்துகிட்டு இருப்பார் அந்த படம் ஃபுல்லாகவே தேவயானி நோக்கி தான் தேவையான பார்த்து டைட்டிலே பார்த்தீங்கன்னா விண்ணுக்கும் மண்ணுக்கும் டைட்டில் வச்சார் சும்மா சூப்பர் குட் ஃபிலிம் தகவல் போதே சார் அவர் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணோம்னா நம்மளெல்லாம் விட்டுட்டு தேவையானியை ஃபோக்கஸ் பண்ணியே படம் இருக்காரு சார் எப்படி போகுதுன்னு தெரியலன்னா சூப்பர் குட் ஃபிலிம்ஸுக்கு தகவல் போயிடுச்சு அவரெல்லாம் கூப்பிட்டு கேட்டாங்க இல்லை சார் அவங்களுடைய சீன்ஸ் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருக்கேன் அப்புறம் சார் அது மாதிரி சமாளிச்சார்னு வச்சிங்களேன் தான் என்னதுன்னா ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட்டு தேவயானிக்காகவே இவருடைய லவ்வை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரிச்சாக பண்ணுறதுக்கு ஒரு படத்தை எடுத்துட்டார் இது இது படம் வந்ததுக்கு பிறகு தான் தெரிய வருது படம் மிகப்பெரிய ஒரு தலைவி சந்திச்சு படம் ஓடலை சூப்பர் குட் ஃபிலிம்ஸ்லாம் சௌத்திரியெலாம் பயங்கர ஆனார் ஏண்டா ஒரு படம் எடுத்து சொன்னால் ஓ காதல் சொல்கிறதுக்கா நான் படம் பண்ணணுன்னா நிறைய வந்து பேசினாங்க திட்டு நிறைய ராஜ்குமாரன் வாங்கினார் சரத்குமார் விக்ரம்லாம் மிகப்பெரிய கோச்சிட்டாங்க படம் ஃப்ளாப் ஆனால் என்ன உருவாச்சுன்னா அவருக்கு என்ன தோணுச்சோ அது நடந்தது தேவயணியை விரும்பணுங்களா நிறைய நடிகைகள் விரும்பினாங்க சார் ஒரு ஹீரோயின்னா அவ்வளோ அழகு நல்ல பொண்ணு வேறவங்க அவர் விரும்புனங்கள்லாம் டாப் ஹீரோவெலாம் நிறைய பேர் லைக் பண்ணாங்க ஆனால் இவங்க எதுவுமே அந்த லவ்ல போய் இல்லை ஒரு ஹீரோட்ட பொண்ணு கேக்க கூட போனாருலாம் சொன்னாங்களே எல்லாம் போனாங்க இவங்களுக்கு பிடிக்கல தெரியும் டாப் ஹீரோ அவ்வளோ அழகாக இருப்பார் ஹீரோவும் பட் பேர் சொல்ல விரும்பலை இவங்களுக்கு என்னமோ தெரியல வேணாட்டாங்க கடசலாக பார்க்க போனால் ராஜகுமாரன் லவ்வில் போய் லாக் ஆகிட்டு ஊம்புட்டாங்க காம்பினேஷன் வந்து எதோ தெரியல பிடிச்ச அதான் காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி தேவயானி போய் ராஜகுமாரில் உள்ள போய் விழுந்துட்டாங்க இதுக்கு மிடில் வந்து பிரச்சனையெல்லாம் ரொம்ப முத்துது தேவயானி அம்மா அவங்க எல்லாம் டென்ஷனாக இருங்க உங்கள் தம்பி நகுல்லாம் பயங்கர எமோஷனல் ஆகுறாரு உனக்கு பார்க்க போனால் ஆயிரத்தெட்டு மாப்பிள்ள கியூவில் இருக்கான் செய்கிறான் உன்னோட ஆலோக்கியம் பெர்ஸ்னாலிட்டிங்க நீ பண்ணணுன்னு மிகப்பெரிய எதிர்ப்பு தேவயானி நீ படமே நீ பண்ண வேணான்னு பயங்கர பீக்கில் இருக்காங்க சார் அவ்வளோ டாப் ஹீரோயின்னு நீ படமே பண்ண வேணாம் நீ வீட்டில் நீ சும்மா இருந்தால் போவோம்லாம் அவனை தேவையான லாக் பண்ணிட்டாங்க அப்போ தேவையானி அம்மாவுக்கு இஷ்டம் இல்லை தம்பி நகலுக்கு இல்லை யாருக்குமே இல்லை ஆனால் இவங்க லவ் பேஸ் பண்ணிட்டு ஸ்ட்ராங்காக ஆகிடுச்சு தேவையானி ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க போல் இருக்கு ராஜகுமார்கிட்ட நான் உன்னதாவில் பண்ண உன்னதான் மேரேஜ் பண்ணுவேன் வழியே இல்லை ராஜகுமாரன் சந்திப்புகள் ஆகுது ஒரு பீரியடு வேறு வழியே இல்லைன்னு நைட்டோட நைட்டாக பொட்டியை தூக்கிட்டு வீடு வந்து ஏறி செவரியை குறிச்சு நேராக ஓடிந்து ராஜகுமார்கிட்ட போயிட்டு திருத்தணி முருகன் கோயிலை நினைக்கிறேன் அங்கே கல்யாணம் பண்ணிட்டான் இதற்கு பிறகுதான் ஷாப் வந்து தேவையான காணம் காணாங்கானு பார்த்தோம்னா தேவையன் ராஜகுமாரனோட போயிட்டாங்க போயிட்டு கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாங்க வேறு வழி இல்லை வேற ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கும் போது ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க தம்பியும் சரி அம்மாவும் சரி ஒத்துட்டு அனுப்பிச்சு விட்டாங்க பட் இன்ன வரைக்கும் நல்ல லைஃப் நம்ம வந்து நல்லா தான் இருக்கு பட் ஆனால் டாப் உச்சத்தில் இருந்தவங்களுடைய அந்த கரியர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குது தேவையானோட கரியர் அவங்க கரியர் கொஞ்சம் இறங்குது பெரிய லெவலில் படங்கள் பண்ண முடியல மினிமேல் உன் லைஃப்பை நீ பார்த்துக்கன்னு சொல்லிட்டாங்க ராஜகுமாரோட போய் தேவனையை செட்டில் ஆகிட்டாங்க ரெண்டு பசங்க வேறு இருக்குது ஸோ லைஃப் இப்படி ஒரு மாதிரி இப்போ இதுபோல் இது வரைக்கும் நல்ல ஃபேமிலி நல்லா தான் போயிட்டுருக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அந்த ராஜகுமாரன் இப்போ அடிக்கிற சில லூட்டிகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப காமெடியாக இருக்குது சார் அவங்களுக்கு பார்க்குறது இப்போது கிட்ட நைட்டு அவங்க அம்மா ஃபோன் பண்ணி திட்டினாங்களான்னு தான் சொல்லுவாங்க என்னப்பா நீனால் இந்த மாதிரி உன்னுடைய அசிஸ்டண்ட் இந்த மாதிரிலாம் பண்ணுறாப்பில்ல தேவியானியை லவ் பண்ணுறா அப்படின்னா அந்த பொண்ணு வேற பயங்கரமாக கலேட்டாக பண்ணுதுன்னப்போ இவர் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது அப்படிலாம் ஒன்றுமே இல்லை சாதிச்சார்லாம் சொன்னாங்களே இல்லை அந்த அதுதான் சொல்லுற இல்லையா இவங்க அம்மாவுக்கு பிடிக்கவே கிடையாது சார் அந்த படத்தில் விண்ணுக்கும் பண்ணும்போது ரொம்ப ஃபோக்கஸ் வெளியே நடித்த ரெண்டு ஹீரோவுமே வந்து சொல்லிட்டாங்க வேற இது போகிற ரூட்டே சரி அப்படின்னு சொல்லும் போது அவங்க ரொம்ப ஸ்டிட் ஆகி விக்ரமன் சாருக்கு ஃபோனை போட்டு என்னங்க உங்கள் படத்தில் நடிக்க வச்சா அடுத்த படத்துக்கு ஒன்று பண்ண ஓகே இந்த படத்தில் பார்க்க போனால் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கும் கஷ்டி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்லாம் சொல்லி நிறைய ஒன்பது தான் விக்ரமனும் கூப்பிட்டு திட்டியிருக்காரு அதெல்லாம் கிடையாது கிடையாது மாதிரி சொன்னால் மரண கல் எழுந்து ஓட்டாங்க அதுதான் இருக்காரு இல்லை சார் அப்போல்லாம் ஒன்றும் இல்லை சார் நான் படம் தான் சார் பண்ணினேன்னு சொல்லி அப்படி ஒரு விஷயத்த சொல்லி ஆஃப் பண்ணார் இந்த விஷயம்லாம் வெளியில் போயிடுச்சு அப்படின்னா தான் இனிமேல் வந்து தேவையானையோ வேறு யாரும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்களோ இல்லை இனிமேல் நமக்கு இந்த லவ் பிரேக்கார் மோன்னு முடிவு பண்ணி தான் அவங்க வந்து யார்ட்டுமே சொல்லாமல் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டு ராஜகுமாரை கூப்பிட்டு போய் கோயிலில் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க வேறு வழி இல்லை வாழ்த்துக்கள் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க பட் இன்ன வரைக்குமே ஒரு லைஃப் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது ஆனால் இதற்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா லவ் மேரேஜ் பண்ணி வந்ததுக்கு அப்புறமே ராஜகுமர் உடனே அந்த படம் பண்ணணும்னு சொல்லிட்டு காதலுடன் சொல்லி ஒரு படம் முரளி பண்ணாங்க அதில் தேவயானி ரொம்ப ரிஸ்க் எடுத்தாங்க சரி நம்ம கல்யாணம் மட்டும் ராஜகுமாரி வர படங்கள் எதுவுமே வரலன்னு சொல்லி சொந்த கடன் நிறைய வாங்கி அந்த படம் பண்ணாங்க படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக போகலை ஆனால் சிறந்த கதையும் சொல்ல குடும்ப படம்னு சொல்லி அதுக்கு ஒரு விருது வாங்கினா ராஜகுமாரன் வாங்கினாரு படம் போகல நிறைய லாஸு வேற வழியில் அந்த கடனெல்லாம் அடிக்க வேண்டிய சூழ்நிலை தேவையானி மேலே தான் தலைமையில் உழுது அவங்களுக்கு பண ஹீரோயின் வாய்ப்பும் கம்மியாக வருது அப்படி குறையுது வர வழியில் இன்ட்ரெஸ்ட்டு கட்டணும் பணம் வாங்குற இடத்துல கொடுக்கணும் நம்ம நம்ம கௌரவத்தோடு வாழணும் அப்படிங்கிற ஒரு இதில் தன்னுடைய நம்ம விரும்பிக்க கல்யாணம் பண்ணுற ராஜகுமாரின்னு பேர் டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு ரொம்ப படாதபாடுபட்டு அப்புறம் டிவி சீரியல்குள்ளெல்லாம் நடிக்க போகிறாங்க கிடச்ச கேரக்டர் ஆக்ட் பண்ண போகிறாங்க சம்பாதிக்கிற பணம் எல்லாமே வட்டி கட்டுறதுக்கும் அந்த கடன் அடைக்கிறதுக்குமே சரியாக போகுது ராஜகுமார் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு டைரக்ஷன் வாய்ப்புகள்லாம் பெருசாக வரல இன்னுக்கும் மண்ணுக்குமே நீ சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸே நீ கம் விட்ட உனக்கு எந்த வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவரும் இந்த படம் எதுவும் பண்ணல பெரிய நடிகர் அவருன்னு நினைச்சாரு அதுவும் ஒன்றும் பண்ண முடியல போது தேவையான அவருடைய அவங்களுடைய முழு உழைப்புல ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கி தான் கடன பூரா அடைச்சாங்க செஞ்சாங்க அப்புறம் ஹீரோ ஹீரோவா போட்டு எடுத்தாங்களே சார் திரும்பி அதுதான் தான் தேவையில்லாம அந்த ஆசை திரும்பி நான் ஹீரோவா பண்ணணும் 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 சொல்லி சேரன் அப்படிங்க நடிச்சுட்டு இருந்ததை பார்த்துட்டு இவருக்கும் டைரக்டர்லாம் ஹீரோவா மாறுறாங்க அமுனு ஹீரோவை பண்ணணும்னு சொல்லி தேவயானிக்கு திரும்பி ஒரு விஷப்பிரச்சை மாதிரி கொடுத்து அவங்க முடியவே முடியாதுன்னு சொல்கிறாங்க நகுல்லாம் பெரிய போராட்டம் ஏக்கா ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டு முடிச்சாச்சு திரும்பி ஒரு இல்லை இறங்க வேணான்னு சொல்லும்போது கேட்காம நான் பண்ணணும் ஹீரோவை பண்ணணும் நான் இந்த கதையை வேறு மாதிரி இது அப்படின்னு சொல்லி தலைப்பை வந்து தேவயானி பேரில் சொல்கிறது மாதிரி திருமதி தமிழ் அப்படின்னு சொல்லி அந்த கதையை சொல்லி தேவயானியை ஃபுல்லாக பிரெயின் வாஷ் பண்ணி திரும்பி சொந்த படம் எடுக்கிறாங்க அந்த படம் பார்த்திங்கன்னா நூறா நாள் போஸ்ட்டு ஓட்டினாங்க அது நிறைய போட்டாங்க விரும்பல நானு பட் இவர் வேற யாரும் ஹீரோ வச்சு பண்ணால் கூட பரவாயில்ல சார் அந்த ஆடியோ லஞ்சம் பாத்தீங்கன்னா இன்னும் கூட இருக்குது உள்ள ஆலையில கடைக்கு டீ யாத்திரா மாதிரி சொல்லுவார்ல ஏன்டா ஆலையில அது கடை யாருக்கடா டி யாத்திராவே நூறாவது நாள் விழா வேற ஒன்னு எடுத்தாங்க நீங்க அதை ஆடியோ எல்லாம் ஒரு பிரபல டிவி ஒரு பிரபல பத்திரிகை நிறுவனமும் அதை ட்ரோல் பண்ணி போட்டு பண்ணி போட்டாங்க இல்ல விக்ரமன் வேற ஸ்டேஜ்ல கூப்பிட்டு உட்கார வச்சு அவரையும் இவர் ராஜகுமாரன் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு உட்காரவே முடியாமல் பாதியிலே எந்திரிச்சு விக்ரமண்டவன் வரப்பான்னு சொல்லிட்டு அவர் எதிர்த்து போயிட்டார் அவர் ஸோ அங்கேயே ஒரு ஃபங்க்ஷனில் இவர் படித்த லூட்டி காமெடி லூட்டாக பார்க்கும்போது எந்த லிஸ்ட்டில் எடுத்துக்கிறனே தெரியல ராஜகுமாரனை பட் நல்ல டைப் நல்ல கேரக்டர் பட் அவருக்குள்ளே நல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டர் சார் அவர் இப்போது ஒன்றும் தப்பு இல்லை நல்ல ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணி கதை எழுதி நிறைய பேர் கொடுக்கலாம் இப்படி ஒரு வழியில் போகலாம் அந்த திருமதி சொல்லணும் திருமதி தமிழில் எடுத்தாங்க அந்த படம் சரியாக போகலை நூறாவது நாள் மட்டும் போஸ்டரை ஒட்டி அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் எடுத்து பண்ணாங்க தேவையானி வேறு ஒன்றுமே சொல்ல முடியல என்ன சொல்லுவாங்க அவங்க சொன்னால் அசிங்கமாக இருமேண்டு அவங்களும் ஸ்டேஜில் போய் கலந்துட்டு அவங்க வேறு ஹீரோயின் இதை ஆக்சுவலாக பார்க்கும்னா ராஜகுமார் பண்ணபடியும் அஞ்சு படம் தான் டேரக்ஷனில் அஞ்சு படத்துலுமே ஹீரோயின் வந்து இவங்க தேவையானி தான் பண்ணியிருக்காங்க வேறு எந்த ஹீரோயினுமே பண்ணலை ஸோ அதனால் இவருடைய கேரியர் கொஞ்சம் அப்படியே கீழே இறங்கிச்சு தேவையானி இப்போவும் நல்ல ஒரு டிவி சீரியலோ படங்களில் கே கிடச்ச ரோலில் கேரக்டர் பண்ணிவிட்டு நல்லா பண்ணிவிட்டு அவங்களுடைய ஃபுல் எஃபர்ட்டில் தான் நல்லா ட்ராவல் ஆகி போய்கிட்டு இருக்குது இதற்கிடையில் இப்போ திடீர்னு பார்த்தோம்னா ராஜகுமாரன் ஒரு ஒரு இன்டர்வியூவில் சொல்லும்போது பார்த்தோம்னா அது ஒரு பக்கம் காமெடியாக இருக்குது எதுக்கு நம்ம நம்மளை இனிமேல் சோசியல் மீடியாவில் வரணுங்கிறதுக்கு சொல்கிறான்னு தெரியல ரஜினி கமல்லாம் ஒரு சிறந்த நடிகர்லாம் கிடையாது எனக்கு தெரிஞ்ச சிறந்த நடிகர் சரத்குமார் மட்டும்தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு இதுவே எந்த சரத்குமார் பெஸ்ட்டு ஆக்டர் நல்ல நடிகர் மறுப்பதற்கே இல்லை விக்ரம் நடிகர் நடிகர் அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை பட் சொல்கிறது உண்மை ஆனால் நீங்கள் வந்து இவங்கெல்லாம் சிறந்த நடிகரே இல்லை அவரு தான் பெஸ்ட்டு சிறந்த நடிகர்னு சொல்கிறது இவரோட பார்வை எந்த மாதிரி பார்வை அப்போது அப்போது உங்களை நம்பி எந்த ப்ரொடியூசர் வந்து வாயா ஸ்கிரிப்டை கூட டைரக்ட் பண்ணி எப்படி சொல்லுவாங்க இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பெஸ்ட்டு நடிகர் சரத்குமார் மறுப்பதற்கு இல்லை நீங்கள் கம்பெனிஷன் யார் விட பண்ணுறீங்க நீங்கள் அது பார்ப்பாங்க இல்லையா இப்போ டைரக்டருக்கு என்னடா ஒரு டைரக்டரு ஒரு கிரியேட்டிவிட்டி பல இதை வந்து அதாவது வந்து கேரளா உருவாக்குறவர் அவர் இப்படி சொன்ன எப்படி நம்புவாங்க வெற்றிமாறனுக்கு படம் பண்ண பார்க்க முடியல பத்து வருஷத்துக்கு மேலே பார்க்கப்பட்ட என்ன இது ஒரு விஷயத்தை வச்சு சொல்லி முடிக்கிறாரு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியிலேயே பெஸ்ட்டு டயரக்டிஸ்டில் வெற்றிமாறன் இருக்காரு சார் அவர் படத்தை வந்து பார்க்க முடியல வயலன்ஸ் அதிகமாக இருக்குது ரத்த கிளர் இருக்குது பத்து நிமிஷத்தில் உட்காந்து பார்க்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன படம் கொடுத்தீங்க நான் கேட்குறேன் நீ ஒரு ஏன்னா பெஸ்ட் பிச்சு நல்லா கொடுத்தீங்க பிறகு என்ன கொடுத்தீங்க ஒன்றுமே கொடு பண்ணதே அஞ்சு படம் ஒரு படம் வந்து ஓகே மீதி நாலு படம் நேரம் லாஸ் ஆகி விட்டீங்க இன்றைக்கி பார்த்தோம்னா தேவையான நான் தான் காப்பாற்றிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வேறு கொடுக்குறாரு என்ன இதை விற்கிட்டுருக்கு அதில் வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட் வந்து சோப்பு ஆயில் என்னெல்லாம் அது தயார் பண்ணி அதை பண்ணியான தேவையானவர்களுக்கு வேற அளவுக்கு கொண்டு வந்து வைக்க போகிறேங்கிற நல்ல க நல்ல விஷயம் நல்ல அந்த மனசு இருக்குது அதெல்லாம் ஓகே தன்னுடைய மனைவியை அவர் தான் வந்து வேற ஐவா கொண்டு போகணுங்கிற அந்த தாட்ஸ் எல்லாமே நல்லது ஓகே அதை மறுப்பதற்கு இல்லை பட் அதை வந்து நீங்கள் சொல்லும் போது அதுக்குன்னு ஒரு வழிமுறைகள் இருக்குது நீ அந்த வேலை தான் போய் நீங்கள் சொல்லணும் இவர் என்ன பண்ணாலும் அது தேவையானி தானே சில அட்டாக் ஆகும் அது கண்டிப்பாக வரும் இது எது பண்ணாலும் அவங்கள தான் பேசுகிறோம் இப்போ அதனால தான் எந்த விஷயத்த நீங்கள் பேசுறது தப்பு கிடையாது சார் பேசுகிற முறைகள் இருக்கு அதுக்குன்னு ஒரு ரூட் இருக்கு நீ அதுக்குள்ளே போங்க தேவையானி நீ பண்ணிட்டு வந்து நடிச்சுட்டு இருக்கா சிரமம்ட்டு இன்னவரையும் நடிச்சுட்டு தான் இருக்காங்க நல்ல அருமையான ஒரு ஒரு மேடம் தேவயானி தேவையானி மேடம் அதனால் குறையே சொல்ல முடியாது அவங்கள அருமையான பேசுற பேசுறதே பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை மாதிரி பேசுவாங்க அவ்வளோ கியூட் நல்லா தேவி வாய்ஸ் தேவி வாய்ஸ் மாதிரி இருக்கும் க்யூட் ரொம்ப இன்னசென்ட்டு தான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணாங்க விவரமானிருந்தேன்னா வேற யாரும் கிளம்பிட்டு போயிருப்பாங்கல்ல சொல்லிவிட்டான் லவ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணாங்க பட் நீங்கள் என்னன்னா அவங்களுக்கு ஒரு பேக் போனாக இருந்து ஒரு பில்லராக இருந்து அவங்களுக்கு இன்னும் ப்ளஸ்ஸாக நிறைய விஷயங்கள் பண்ணி நீங்கள் டைரக்ஷனுக்கு ஒரு க நல்ல கதையை ரெடி பண்ணி இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் கதை நிறைய பேர் நிறைய டைரக்ட்ஸ் இருக்காங்க நீங்கள் கதையை நல்லா உருவாக்குறவர் தான் நீங்கள் நல்ல கதையில் உருவாக்கி நீங்கள் கதையை கூட நீங்கள் ரைட்ஸ் கொடுக்கலாம் நிறையா பேருக்கு ஸ்கிரிப்ட் மட்டும் ராஜகுமாரன் போட்டு டைரக்ஷன் வாய்ப்பு வரலையோ செய்யலையோ நீங்கள் ஸ்கிரிப்ட் மட்டும் கொடுக்கலாம் நிறையா நீங்கள் நிறைய சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து வாழ்கிறதுக்கு நிறைய ஸ்பேசஸ் இருக்குது ஒரு டெக்னீஷியனுக்கு ஏஜ் கிடையாது ஒரு ஆக்ட்ரஸுக்கு தான் ஏஜ் இருக்கு டெக்னீஷியன் கிடையாது டைரக்ஷன் பண்ண முடியும் ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணலாம் நீங்கள் டிஸ்கஷன் இவ்வளோ விஷயங்கள் நிறையா இருக்குது நீங்கள் வெற்றிமான யூனிட்லாம் பார்த்தீங்கன்னா பத்து டேரெக்டர்ஸ் டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க பத்து பேருமே ஒரு அஞ்சாறு படம் பண்ண டேரக்டர்ஸ் அவங்க டிஸ்கஷன் இருக்கிறவங்க நெல்சன் கூட இருக்காங்க எல்லாரும் கூடயும் இருக்காங்க லோகேஷ் கூட இருக்காங்க அதனால் வந்து தவறு கிடையாது தனி வாய்ப்பு கிடச்சா பண்ணலாம் இல்லை ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணலாம் பட் தேவனவர்களுக்கு ஒரு பேக் போனால் ஒரு பில்லராக இருந்து அழகான ஒரு ஃபேமிலி நல்ல நீட்டான ஒரு ஃபேமிலி அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து பட் இந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன காமெடிகள் பண்ணாமல் கொள்ளாமல் போனால் பெட்ரு ஏன்னா சந்தானம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இவரை பேனரை பார்த்துட்டு என்னையா இப்படிலாம் ஒருத்தர் போட்டு தெலுங்கு ஹீரோ மாதிரி காஸ்டியூமோ போட்டுக்கிட்டு வச்சுட்டு ஒரு பேனர் வச்சிருக்கான்னு சொல்லும்போது சந்தானம் உடனே கூப்பிட்டேன்னு இப்படி ஒருத்தர் பேனர் வச்சிருக்க உடனே கூப்பிடுன்னு சொல்லி ராஜகுமாரனு ஃபோன் அடிச்சு பேசிட்டு அவர் கலாய்க்கிறதுக்கு ஃபோனை போட்டு பேசியிருக்கார் சந்தானம் இவர் சீரியஸாக சந்தானம் அடிக்கிறது கூப்பிட்றேன்னு சொல்லி இவர் எல்லாம் தூக்கி பொட்டுப்பட்டு வச்சுட்டு சந்தானத்தை போய் பார்க்க போயிட்டார் சந்தானம் பார்த்தோம்னா நீ நடிக்கிறது தான் குப்டே நீ இவர் சொன்னோன்னா அவரு ஐயோ பெரிய டைரக்டர் ஆயிடுச்சு என்னாலும் டைரக்டர் இல்லையா சந்தான மரியாதை கொடுத்து சரி இவர் எதிர்பார்ப்பு கூட வந்துட்டார்னு சொல்லி தான் இவரை வழியே இல்லாமல் சரி வந்துட்டாருன்னு சொல்லிட்டு தான் வல்லவனுக்கு புல்லு மாயுதம்னு ஒரு படம் பண்ணும் படம் நல்லா இருக்குது காமெடி கலந்தது சந்தானத்துக்கு நல்ல பேர் வாழ்ந்தது அதில் ஒரு ஒரு காமெடி சைன் ஒன்று பண்ணி ஒரு மாதிரி ஹேர் ஸ்டைல் அவங்க போட்டு போட்டு விட்டுட்டு அவர் ஏற்ற மாதிரி காமெடி கொடுத்தாரு அந்த காமெடியிலையும் கொஞ்சம் கலைக்கிறவன் ராஜீவ் கலைக்கிறவன் சொல்ல ஹீரோ இல்லாமல் காமெடி நான் போனால் கூட நல்லா பண்ணியிருக்கலாம் அவர் ஆனால் அதுவும் இல்லை இதுவும் இல்லாமல் அவரை பவர் ஸ்டார் மாதிரி யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இல்லை இருந்து சார் அவரும் நல்லா தானே சார் பண்ணார் பண்ணுற அதில் யார் நடித்தா நடிப்பு தானே நீங்கள் நடிக்கணும்னு வந்துட்டீங்கன்னா ஒரு காமெடி காமெடி வந்து திட்டினாங்கன்னு சொன்னாங்க அது கட்சியில் இல்லை ஆமாம் அவங்களுக்கு வந்து ஏன் இப்படி போய் தேவையில்லாமல் பேரை உங்கள் உங்களுக்குன்னு இமேஜ் இருக்கு இவர் இப்படிலாம் போய் பண்ணிட்டு பண்ணும் போது அது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஒரு ஒரு நிறைய பேர் ஃபோன் பண்ணி தான் தான் சொல்கிறேன் ஃபோனை போட்டு கேட்டு டிஸ்டர்ப் ஆச்சு அவங்களுக்கு அப்புறம் சொல்லி சொல்லி நடி பண்ண இருப்பா நீ அப்படின்னு இமேஜ் ஸோ ஒன்று ஹீரோவாக பண்ணலாம் இல்லை அப்படின்னா நீங்கள் நீங்கள் விட்டுட்டு இந்த இந்த வெளியே போகலாம் அவர் சில இப்போ இப்போ அவ்வளோ பெரிய நடிகர் என்ன பண்ண முடியும் அவரை போய் நீங்கள் அப்படி இப்படி எதை நோக்கி அவருடைய இப்போ ஸ்பீச்சு அந்த இது போகுதுன்னு தெரியல நமக்கு அதான் சரி சரி பிஸ்னஸ்ஸில் போயிருக்கிறத சொல்றாரு ஓகே வாழ்த்துகள் சொல்லுவோம் அந்த பிஸ்னஸ் டெவலப் ஆகட்டும் தேவன் அவர்களுக்கு நீங்கள் வந்து அல ஒரு பில்லராக நீங்கள் இருந்து அவருடைய அந்த அந்த ஃபிலிம் கேரியரில் ஒரு பெஸ்ட்டாக இருங்கன்னு சொல்கிறத நான் நினைக்கிறேன் அதுக்கு மேலே என்ன சொல்கிறது நான் தெரியல அவர் இந்த மாதிரி அந்த லூஸ் ஸ்டாக்லாம் விடாமல் அவர் இருந்தாருன்னா தான் அவருடைய கரியருக்கும் நல்லாயிருக்கும் அது தேவியனோட கரியரும் பாதிக்காமல் இருக்கும் இப்போ பண்ணுற பிஸ்னஸும் போகும் இப்போ எல்லாரும் திட்டி முடிச்சுட்டு இவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணாரோ அந்த பிஸ்னஸ்க்கு எப்படி ஆதரவு கிடைக்கும் கண்டிப்பாக சார் அது நம்ம இவர் வந்து இது பண்ணி பேசலை புரியுதுங்களா நீங்கள் இந்த மாதிரி நம்ம மிஸ்டேக்லாம் பண்ணுறீங்கிறத வந்து அவர்கிட்ட சொல்கிறோம் நம்ம ஏன்னா இப்போ இண்டஸ்ட்ரில நிறைய விஷயங்கள் அப்டேட் நிறையா இருக்கு இந்த கரண்ட்டை போகும்போது நம்ம ராஜவ்குமாரும் தேவனி மட்டும் எடுத்து பேசணும் நெசசிட்டி இல்லை இருந்தாலும் நல்ல ஒரு ஆக்ட்ரெஸு நல்ல பொண்ணு ஆனவங்க ஒரு நல்ல டேரெக்டர் அப்படிங்கும்போது இப்படி இந்த லூஸ் ஸ்டாக் இந்த வீடியோவில் பார்க்கும்போது தான் கஷ்டமாக இருந்தது அதற்காக பேச வேண்டிய சூழ்நிலை உருவாச்சு நமக்கு எல்லாருக்குமே பட் இருந்தாலும் நல்ல டேரெக்டர் நாளைக்கே அவங்க பசங்க வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்கிறார் இண்டஸ்ட்ரியில் போய் ஜெயிக்கணும்னு சொல்கிறார்ல அப்படி இருக்கும்போது இப்போவே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களே இவ்வளோ அடிச்சிட்டாருனா நாளைக்கு அவங்க பசங்க மட்டும் எப்படி வாய்ப்பு வரும் அது அவர் புரிஞ்சிக்க அவர் ரெண்டு எந்த ஹீரோ வாய்ப்பு தருவாங்க திரும்பி நாளைக்கு நம்மளையும் தான் அடிப்பான்னு சொல்லிட்டு ஆஃப் ஆகும் இல்லையா அதனால் வந்து கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் அவர் ஏன்னா ஒரு டெரெண்ட் இமேஜ் இருக்குது அவருக்கு அவருக்குன்னு இமேஜ் இருக்குது தேவையான கூட அவங்க அவ் அவங்களையும் பார்க்கணும் இல்லை அவரு அவங்க இன்னமும் நிறைய கேரக்டர்ஸ் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க பசங்க இருக்காங்க நாளைக்கு மீம்ஸில் போய் லாக் ஆகிட்டு என்னப்பா உன்னை இப்படி ட்ரோல் பண்ணுறாங்கப்பான் பசங்க கேட்கக்கூடாது செய்கிறது அதனால் எதுவாக இருந்தாலும் பேசும்போது சிந்தித்து கொஞ்சம் யோசித்து பேசிவிட்டு அவங்களுடைய கேரியருக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்குன்னு சொல்ல விரும்பலாம் நன்றி சார் நன்றி